விபத்துக்கள் என்கிற பேரில் இலங்கையில் கடந்த காலங்களில் சில கொலைகள் இடம்பெற்றன என்பது உங்களுக்கும் எங்களுக்கும் ஏன் பார்த்திருந்த அனைவருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிடப்பட்ட சில குழுக்களால் செய்யப்பட்ட கொலைகள் விபத்துக்களாக உருமாற்றம் செய்யப்பட்டு சித்தரிக்கப்பட்டு நீதியின் பிடியில் இருந்து தப்பித்துக் கொண்ட அந்த குழுக்கள் இப்போது நாடு முழுவதும் அல்லது உலகம் முழுவதும் சகஜமாக உலாவி வருவது தெரியும். அரசியல்வாதிகளினுடைய சூழ்ச்சிக்கு பின்னால் அவர்களால் திட்டமிடப்பட்ட பல கொலைகள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. அவையும் நீதியாலும் மூடி மறைக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் கிடப்பில் போடப்பட்ட கோப்புகளாக இருக்கிறது என்பதும் எங்கள் அனைவருக்குமே தெரியும். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவருடைய கொலை இப்போது மீண்டும் அந்த கேஸ் மீண்டும் புரட்டப்படுகிறது என்று சொல்லப்படுகின்ற அறிவிப்பு அறிவிப்பு நேற்று முன்தினம் வந்து வெளியானது. இந்த அறிவிப்பின் பிரகாரம் இப்போது என்ன சொல்லப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், தாஜுதீன் அவர்கள் கொலை செய்யப்பட்டார், ஆனால் அது இங்கே நீதியின் முன் மக்களின் முன் காட்டப்பட்டது, அது ஒரு விபத்து என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். நாராயண்பிட்ட பகுதியில் அவர் அவருடைய காரில் இறந்து கிடந்தார். சொல்லப்பட்டது, அறிவிக்கப்பட்டது அது கொலை என்று சொல்லி. ஆனால் அந்த கொலைக்கு பின்பாக யார் இருந்தார்கள், இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறார்கள். அவர்கள் நாடாளுமன்றத்தில் இப்போது ஆட்சியிலும் இருக்கிறார்கள் அல்லது அதிகாரத்திலும் இருக்கிறார்கள் என்பதும் அனைவருக்குமே தெரிந்த விடயம். இப்போது இந்த விஷயம் எதற்காக மீண்டும் பேசப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், வசீம் தாஜுதீன் அவருடைய மாமா மற்றும் உறவினர்கள் அந்த கொலை தொடர்பான மீள் விசாரணையை அனுர அரசாங்கம் சிறப்பாக செய்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை அல்லது நியாயத்தை நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் ஒப்படைக்கிறோம். இந்த வழக்கை மீள தோண்டி எடுத்து விசாரித்து எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று சொல்லி அந்த குடும்ப உறுப்பினர்கள் இப்போது கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் வசீம் தாஜுதீனுடைய கொலை வழக்கு மீளவும் விசாரிக்கப்பட அதிகப்படியான வாய்ப்புள்ளது என்று சொல்லி இப்போது காவல்துறை ஊடக பேச்சாளர் ஊடக சந்திப்பு ஒன்றில் வைத்து அறிவித்திருக்கிறார். இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி நாராயண்பிட்ட சாலிகா மைதானத்திற்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான முறையில் வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்டிருந்தார் அல்லது விபத்துக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் என்று சொல்லி சொல்லலாம். எனவே ஆரம்பத்தில் இது விபத்து என்று சொல்லி கருதப்பட்டது. பொரளை மற்றும் நாராயண்பிட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு கிட்டத்தட்ட ஃபைலை வந்து க்ளோஸ் பண்ற அளவுக்கு வந்து பேசி முடிச்சாச்சு. ஆனால் குடும்பத்தினருக்கும் வெளியிலே இந்த பிரச்சனை தொடர்பாக அனுமானித்தவர்கள் அவதானித்தவர்களுக்கும் இது ஒரு விபத்து கிடையாது, திட்டமிடப்பட்ட கொலை என்று சொல்லி தெரியும். ஆனால் யார் நீதியின் முன் போய் வாதாடுவது? யாருக்கும் இலங்கையில் அந்த மாதிரியான தைரியம் வரப்போவது கிடையாது. எனவே இப்போது குடும்பத்தினர் தாமாக முன்வந்து அனுர அரசாங்கம் நாட்டுக்கு செய்து வருகின்ற நல்ல விஷயங்கள் என்று கருதப்படுகின்ற அந்த விஷயங்களை அடிப்படையாக வைத்து தாஜுதீனுடைய வழக்கு இப்போது மீண்டும் கிளறப்படுகிறது. இந்த வழக்குக்கு பின்னால் மிகப்பெரிய குற்றவாளியாக பார்க்கப்படுகின்றவர் யார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். எனவே அவர் தரப்பில் இதற்கு எப்படியான மாற்றீடுகள் அல்லது அவர் இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன மாதிரியான சூட்சுமங்களை கையாளப் போகிறார் என்று சொல்லி தெரியவில்லை. அவரவருக்கு இது வெளிச்சம். ஆனாலும் எங்கே எவ்வளவு காலம் போனாலும் இலங்கையில் ஒரு சில விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு போலீஸ் கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக குற்றம் இழைக்கப்பட்டவர் பத்து வருடங்களோ பன்னிரண்டு வருடங்களோ கடந்தாலும் கண்டுபிடிக்கப்படுவார். அப்படி ஏற்கனவே பல விஷயங்கள், பல கொலைகள், பல பிரச்சனைகள், கொள்ளை சம்பவங்களில் சூத்திரதாரிகள் வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கிருந்து தப்பிக்க முடியாது. இலங்கையினுடைய போலீசார் அதுல வந்து கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். எனவே வசீம் தாஜுதீனுடைய கொலைக்கு பின்னால் இருக்கின்ற அந்த முக்கிய புள்ளி அனுர அரசாங்கத்தினால் கண்டுபிடிக்கப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், கடந்த கால ஆட்சியாளர்களில் அவரும் முக்கியமான ஒருவர்.